கிளாம்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாகவே வெயில் வாட்டி வந்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளான கிளாம்பாக்கம், தேசிய நெடுஞ்சாலை, ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட இடங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. மேலும் சூறைக்காற்றின் காரணமாக சாலையில் உள்ள குப்பைகள், பேனர்கள் காற்றில் பறந்த நிலையில் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளானார்கள்.
மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. மீஞ்சூர் சுற்றுவட்டார இடங்களிலும் பரவலாக கனமழை பெய்தது. மீஞ்சூர் பேரூராட்சி அலுவலக சாலையில் மழைநீர் வெளியேற வழியின்றி குளம் போல தேங்கி கிடந்தது. மேலும் சாலையில் தேங்கி கிடந்த மழைநீருடன் கழிவுநீரும் கலந்ததால் துர்நாற்றம் வீசியது. இதனால் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர்.
கோயம்பேடு மார்க்கெட்டை மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் காய்கறிகள் வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் கோயம்பேடு மார்க்கெட் பகுதி மற்றும் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக காய்கறி வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் வியாபாரிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். கிளாம்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாகவே வெயில் வாட்டி வந்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளான கிளாம்பாக்கம், தேசிய நெடுஞ்சாலை, ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட இடங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. மேலும் சூறைக்காற்றின் காரணமாக சாலையில் உள்ள குப்பைகள், பேனர்கள் காற்றில் பறந்த நிலையில் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளானார்கள். சென்னை மற்றும் புறநகரில் பெய்த கனமழை காரணமாக மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டிய விமானங்கள் மற்றும் புறப்பட வேண்டிய விமானங்கள் பாதிப்புக்குள்ளாகின. மும்பையிலிருந்து வந்த ஏர் இண்டியா விமானம், ஹைதராபாத்திலிருந்து வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட